எடப்பாடி எதற்கும் லாய்க்கில்லை, ஸ்டாலினுக்கு முக்கிய பொறுப்பை கொடுத்த modi அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் சென்னையில் காலமானார். தமிழக முதல்வர் mk stalin நேரில் அஞ்சலி செலுத்தினார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் Edappadi Palanisamiயும் இரங்கல் தெரிவித்தார். பல்வேறு அரசியல் தலைவர்களும் தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். ஆனால் பிரதமர் modi நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை. அதாவது 1945ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் பிறந்தவர் மறைந்த இல. கணேசன். சிறு வயதிலேயே தந்தை இழந்து பின்னர் RSS அமைப்பில் ஈர்ப்பு கொண்டு அதில் பணியாற்றினார். RSS அமைப்பின் முழு நேர செயல்பாட்டாளராக இருக்க ஆரம்பித்தார். திருமணமே செய்து கொள்ளாமல் பொது வாழ்விற்கு தனது வாழ்வை அர்ப்பணித்ததே இல. கணேசன் பாஜகவில் இணைந்ததும் செயலாற்றினார். மேலும் தீவிர RSS பாஜகக்காரர் என்றாலும் கூட modi நேரில் வர முடியவில்லை. இந்த நிலையில் பிரதமர் modi சார்பில் இல. கணேசனுக்கு மரியாதை செலுத்த முதல்வர் ஸ்டாலினை டெல்லி கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து பிரதமர் modi சார்பில் இல. கணேசனுக்கு ஸ்டாலின் மலர் வளையம் வைத்ததை மற்றும் நேரில் அஞ்சலி செலுத்ததை எடப்பாடி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் ரசிக்கவில்லை. modi ஏன் ஸ்டாலினிடம் இந்த செயலை செய்ய சொல்லி கொடுத்தார்? வேண்டுமானால் கூட்டணி தலைவர்கள் என்னிடம் கொடுத்திருக்கலாம், அல்லது கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் கொடுத்திருக்கலாம், அல்லது மூத்தவர் மத்திய இணையமைச்சர் என்ற முறையில் எல் முருகனிடம் கொடுத்திருக்கலாம். modi ஏன் ஸ்டாலினிடம் இந்த செயலை செய்ய சொன்னார்? டெல்லியில் என்ன நடக்கிறது என விசாரிக்குமாறு அதிமுக MP CV சண்முகத்தை எடப்பாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போல பிரதமர் சார்பில் ஸ்டாலின் மரியாதை செலுத்தியதை பாஜகவினரும் பலரும் விரும்பவில்லை. பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் முருகனை பிரதமர் சார்பில் மரியாதை செலுத்த வைத்திருக்கலாம் என்ற ஆதங்கத்தை கமலாலயத்தில் எதிரொலிக்கிறது. அதாவது modi ஸ்டாலின் திடீரென நட்பாகி விட்டார்களா, என்னங்க நடக்குது என்ற குரல் திமுக பாஜக உள்ளே தீவிரமாக எழுந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், அதாவது மூத்த அரசியல் தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இல. கணேசன் அவர்கள் மறைந்த செய்தி மிகவும் வருத்தத்தக்க செய்தி. இல. கணேசன் அவர்கள் பாஜக மாநில தலைவர், பாஜக தேசிய துணைத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர், மணிப்பூர் மற்றும் நாகாலாந்து மாநிலங்களின் ஆளுநர் என பல்வேறு பொறுப்புகளை திறம்பட வகித்த நீண்ட பொது வாழ்க்கை சொந்தக்காரர்.
அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்யாமல் பொது வாழ்க்கைக்கு தம்மை அர்ப்பணித்தவர். மேலும் கலைஞர் மீது பெரும் மதிப்பு கொண்டிருந்தார். தலைவர் கலைஞர் அவர்களும் முதலமைச்சராக இருந்தபோது திரு இலகணேசன் அவர்களின் பிறந்தநாளில் அவரது இல்லத்துக்கு நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்ததும் தனது அன்பை வெளிப்படுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று இரங்கல் செய்தியில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.